வணக்கம். ஜெயங்கொண்டம் அருகே கல்லூரி மாணவிக்கு ஆபாச வீடியோ அனுப்பிய வாலிபரை போலீசார் கைது செய்தனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே இரவாங்குடி கிராமம் நடுத்தெருவை சேர்ந்த ராஜேந்திரன் என்பவரது மகன் விஜயகுமார், வயது முப்பத்தி ரெண்டு. கூலி தொழிலாளியான இவர் அதே பகுதியை சேர்ந்த கல்லூரி மாணவிக்கு தங்கை உறவு முறை ஆபாச வீடியோவை அனுப்பி அதில் திருமணம் செய்து கொள்வதாக பதிவு அனுப்பியதாக கூறப்படுகிறது. இந்த பதிவை பார்த்த உறவினர்கள் விஜயகுமாரை கண்டித்ததாக கூறப்படுகிறது. அதை சற்றும் பொருட்படுத்தாமல் மீண்டும் அந்த பெண்ணிடம் நீ யாரிடம் எந்த புகார் சொன்னாலும் என்றைக்கும் இருந்தாலும் நீதான் என் மனைவி என்று பதிவு போட்டதாக கூறப்படுகிறது. மேலும் அந்த பெண்ணை மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. இது குறித்து பாதிக்கப்பட்ட பெண் ஜெயங்கொண்டம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பெயரில் போலீசார் வழக்கு பதிந்து விஜயகுமாரை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.